இப்ப இருக்கிறவங்க எல்லாம் புள்ள வளர்க்குற லட்சணம் எப்படி தெரியுமா இருக்கு? புள்ளைய அடிக்க மாட்டாங்களாம், திட்ட மாட்டாங்களாம், புள்ள கண்ணுல இருந்து சொட்டு தண்ணீர் விழுகாதான். அப்படி ஏதாச்சும் விழுந்துச்சுன்னா அந்த புள்ள என்ன ஆசைப்படுதோ அதை எப்பாடுபட்டாலும் நிறைவேற்றி விட்டுதான் அடுத்த வேலையை பார்ப்பாங்களாம். அதாவது புள்ள எந்நேரமும் கலகல கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். புள்ள வந்து அழுகிறதுனா என்னன்னே தெரியாம புள்ளைய வளர்க்குறாங்களா. இந்த இப்ப மனநலம் சரியில்லாம இருக்காங்கல்ல, ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துருப்பாங்க, அவங்க கூட எந்நேரமும் சிரிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு சமயத்துல அழுவாங்க. ஆனா அப்படி அவங்களே ஏதாச்சும் ஒரு சமயத்துல அழுகிறப்ப, எப்பயுமே என் புள்ள அழுகக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப, அதை விட பெரிய மனநலம் சரியில்லாதவங்க இவங்க. இவங்க வளர்க்குற புள்ள எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும். சார் அது என்னவா, என் புள்ள டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாது. ஓகே, நீங்க சத்தியமா இதுக்கு கேட்டா இதுக்கு வந்து புள்ள மேல பாசம்ன்றாங்க. சார் பாசம் இல்லை சார், அவங்க வாழ்க்கையை மோசம் பண்ணிட்டு இருக்காங்க, நாசம் பண்ணிட்டு இருக்காங்க, அதான் உண்மை. அந்த புள்ள ஏதாச்சும் ஒரு டைம்ல இவங்களை விட்டு வெளியில போகணும். போய் அது ஆம்பளை புள்ளையோ பொம்பளை புள்ளையோ ஏதாச்சும் ஒரு டைம்ல அந்த வீட்டை விட்டு வெளியில போகணும், தனியா நின்று இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ணணும். தொட்டதுக்கெல்லாம் அடிப்பாங்க. நிஜமா சார், இறங்கி ரோட்ல தனியா நடந்தோம்னா எதுக்கு ஏமாத்துறாங்கன்னே தெரியாது. எல்லாத்துக்கும் ஏமாந்து போயிட்டு தான் திரும்பி வரணும். எதையுமே ஈஸியா டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாத ஒரு மனநிலைமை. பெருமைக்கு சொல்லல, உண்மைக்கு சொல்றேன். உண்மையில எங்க அம்மா கிட்ட நான் செருப்பால் அடி வாங்குறது மட்டும்தான். ஏன் அப்படின்னா வீட்டுக்குள்ள எங்க அம்மா செருப்பு போடுற பழக்கம் கிடையாது. இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து அடிச்சிருக்கான். விளக்க மாத்தாலும் எங்க அம்மா என்னை விழுந்து துரத்தி துரத்தி அடிச்சிருக்கு. அதுதான் எங்க அம்மாவுக்கு எவ்வளவு பாசம் இல்லையா என்ன? நான் கெட்டு போகணும், நான் செத்து போகணும், நான் குடிகாரனா இருக்கணும், கொலைகாரனா இருக்கணும், ஜெயிலுக்கு போகணும், சூதாடணும், திருடணும் அப்படின்னு எங்க அம்மாவுக்கு ஆசையா என்ன? இல்லை எங்க அம்மாவுக்கு வந்து நான் கொட்டி கொட்டி கொண்டாந்து கொடுக்கணும். எங்க அம்மா கடைசி வரைக்கும் என்கிட்ட பத்து பைசா வாங்கினது கிடையாது, இப்போ வரைக்கும் வாங்குறது கிடையாது, கேட்கறதும் கிடையாது. நீ நல்லா இருந்துட்டா போதுன்னு தான் இப்பயும் எங்க அம்மா நினைக்குது. எங்க அம்மாவுக்கு பாசம் இல்லையா சார்? அவன் ஏழு எட்டு பத்து போட்டு எல்லாத்தையுமே எருமை மாடு மாதிரி தான் வளர்த்தாங்க. எதையுமே மனுஷன் போட்ட குட்டி மாதிரியெல்லாம் வளர்க்கல. இங்க ஒண்ணு போட்டுக்கிட்டு அதை பவித்திரமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த புள்ள எந்த இடத்துலயும் வந்து மனசை நொந்து, ஐயா ஒரு பேரண்டா நீங்க நினைக்கிறது புரியுது. புள்ள அழுதுச்சுன்னா அழுகட்டுன்னு சொல்லி விட்டுறணும், கொஞ்ச நேரத்துக்கு அழுகணும். அதுக்கு சில விஷயங்கள் கிடைக்காது, அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் சார். நிஜமா உள்ளுக்குள்ள இருக்கணும் சார். முயற்சி பண்ணன்றதை விட ஏத்துக்கணும். சில நேரங்கள்ல இந்த டாக்டர் படிக்க முடியாம தற்கொலை பண்ணி எப்படி அதெல்லாம் பண்ணிக்கின்றிய? அவன் அவன் சக்திக்கு அவன் அவன் தகுதிக்கு ஏத்தாப்புல அவன் அவன் பிள்ளைய லிட்டில் பிரின்சஸா தான் வளர்க்குறான். எல்லா குழந்தையும் அப்படித்தான் வளருது. அது என்ன, அது வளர்ந்ததுக்கு அப்புறம் நாம நினைச்சது நடக்காதோ, நமக்கு நினைக்கிறது கிடைக்காதோ, நம்மளால இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ண முடியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு எதுக்கு இப்பெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க? சின்ன சின்ன விஷயத்துக்கு போனை பிடுங்கி வச்சுட்டா தூக்கு போட்டு செத்து போயிடுறா சார். ஏன் அவனுக்கு மனசுக்குள்ள அதை கூட ஏத்துக்க முடியாத ஒரு உருவாக்கி வச்சிருக்காங்க. அதை உருவாக்குனது எவன்? வெளியில இருக்கிறவங்களா, இல்ல ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறவங்களா? வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தான். பிள்ளைகளை எப்படி எல்லாத்துக்கும் தயார்படுத்தணும் சார். இப்ப கிட்டத்தட்ட இதுவும் கைண்ட் ஆஃப் வார் ஃபீல்டு தான். இப்ப பார்டர்ல இருக்கிறவங்க மட்டும்தான் போராளிகள் அப்படின்றது கிடையாது. அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட போராடுறாங்க. இங்க நம்ம அரசாங்கத்தோடையும் நமக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கூடயும் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுக்கு எல்லாத்தையும் நம்ம தயார்படுத்தி, தயவு செய்து ரொம்ப செல்லம் கொடுத்து பிள்ளைகளை ராஜா மாதிரி வளர்க்கணும்னு நினைக்காதீங்க, ராஜா மாதிரி ஆக்கணும்னு நினைச்சு வளங்க. ராஜாவுக்கு கூட ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, நல்லா தெரிஞ்சுங்க. ராஜா வீட்டு பிள்ளைக்கு கூட சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, கையில பவர் இருக்கே தவிர அவனால அதை வச்சு எல்லாத்தையும் அவன் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுல அவன் தான் ரொம்ப ஜாக்கிரதை. ஏன்னா அவனை மொட்டை அடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, அவனையே மொட்டை அடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னா நம்மளையெல்லாம் மொட்டை அடிக்கிறதுக்கு சுத்தி இருக்கவன் பூரா மொட்டை அடிக்கிறதுக்கு தான் இருக்கிறான். அதனால இதுக்கு ஏத்தாப்புல பிள்ளைகளை தயவு செய்து தயார் பண்ணுங்க. ஓகே.